ஏண்டா இப்படி வளர்த்து வச்சிருக்கிறேன்?
வேடு ஒரு மான பிடிக்க சொன்னா ஓந்திய புடிச்சு கொடுத்துறாரு.
டேய், இதானடா இதானடா உன் தங்கச்சி?
இது தங்கச்சி இல்லையா? இவ 5 மணிக்கு மேல ஆம்பளை எழுதி போட்டாலும் ரெண்டு நக்கு நக்குவாயா?
இது யார் அது? இதானே உன் தங்கச்சி?
இது தங்கச்சி தான், எனக்கு இல்ல உமக்கு.
அப்புறம் எனக்கு தங்கச்சியா?
ஆமா, நொட்டுறதெல்லாம் நொட்டி புடிச்சு தங்கச்சி.
அருமை தங்கையே.
ஐயோ விழுந்துகிட்டு ஏறாளே. கூட 2000 கொடுத்தா இப்படியா?
வா வா. அண்ணன் சொன்னா அப்படியெல்லாம் கட்டியே இருக்கக்கூடாது. சின்ன பிள்ளையா இருந்தா தூக்கி வச்சுக்கிட்டு தெரிஞ்சு இப்ப தூக்குனா நல்லா இருக்குமா?
ஏ சின்ன பிள்ளை ஒன்னே வாயில ஒண்ணு கடிச்சல, எங்க இப்ப அடிச்சு விடு.
ஏய் டேய், உன் தங்கச்சி கூப்பிடுறா.
ஏன் தங்கச்சி பிள்ளை வராங்கப்பா? தங்கச்சி ராசுகுட்டி
மயிலாடும் பறையிலே நாங்க ஆடி இருக்கோம்.
மயிலாடும் பறையில நாங்க ஆடி இருக்கோம். மதுரை மீனாத்து பொட்டலில மெடல வாங்கி இருக்கோம். நாங்க
போகாத ஊரும் இல்ல, வாங்காத பேரும் இல்ல.
நாங்க இப்போ வாங்காத பேரும் இல்ல, போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்போ வாங்காத பேரும் இல்ல. ஆடும் மயிலு பாடும் குயிலு ஆகாயிலு, ஆடும் பொழுது பாடும் பொழுது அது ஒரு செய்.
ஏப்பா தங்கராசு முகம் கருகி இருக்குமே.
ஏ புகை மூட்டமா தெரியுது.
பேரு பெற்ற சென்னையில பரிசு பல வாங்கி வந்து பெரியவங்க கையில தான் பதக்கம் பல.
ஏ தங்கராசு, என்னைய வாயை கொண்டு எங்கேயும் வைக்கிற?
அவன் கெட்டி பிடிக்கிறாப்பா.
காலையில உங்களுக்கு எல்லாம் எப்படி மத மதன்னு வருதா?
திருச்சி சேலம் தஞ்சாவூர் மதுரை போகாத ஊரும் இல்ல. கூடலூர் கொண்டமல்லி பாட விடிக்க மல்லி.
பரிசு பல வாங்கி
நடைய பார்த்து ஆடு ஆடு அப்பா. ஏய், வெறி வெறி கொண்டு போயிட்டு.
தங்கச்சி, இவளுக்கு வெறி முத்திருச்சு. பங்குடா பங்குடா. தங்கச்சி, வேட்டுவர் வந்திருக்கிறார்.
என்ன விஷயமா கூப்பிட்டீங்க அண்ணா? எதுக்கு வந்திருக்காரு?
மானை தொலைச்சு போட்டாப்லையா?
மாணிங்க இருக்கா சொல்லிட்டீங்களா?
மான் இல்லையே சொல்லிட்டு கேட்க மாட்டாப்ல.
அந்த பிள்ளைய முத புடிச்சு அடக்கு.
விடுமா, கொடுத்த அட்வான்ஸ் முடிய போது. நீ யார்கிட்ட போனா நமக்கு என்ன?
இந்தாரு, இப்படித்தான் இருக்கக்கூடாது.
என்ன
ஆயிரம் தான் இருந்தாலும் உனக்கு ஜோடியா வந்த பிள்ளை இல்லையா? அந்த பிள்ளைய அடுத்த தொடரலாமா?
எனக்கு அது சோடி இல்ல, ஒன்னா நம்பர் கேடி.
வந்தவருக்கு நீ வரவேற்பு கொடுத்தீங்களா?
குலப்பண்பு குன்றாம கொடுத்த பண்பு தங்கையே, நமது குல வழக்கப்படி வந்திருக்க வேடுவர் நம் இனத்தை சார்ந்தவர் என்ற காரணத்தினால் சாதி பற்று சன்னியாசிக்கு உண்டு என்ற அபிமானிய முறைப்படி அவருக்கு நீயும் வரவேற்புரை வழங்க வேண்டும்.
நான் என்ன செய்ய? ஆஹா, ஓ, அவரு இந்த பையனா வந்திருக்காப்ல.
ஆமா, அந்த பொடியாளுத, அந்த பொடி பையன்
இந்தாடி, என்னடி பண்ற காலையில? இந்தாடி, ஏய் ராதா செல்வி.
அது குண்டியில லேசா செலந்தி பரப்பிட்டு இருக்குமா, பின்னாடி லேசா செலந்தி பரப்பிட்டு இருக்குமா, அதான் நோன்றா.
ஐயோ, இவளை அடக்க முடியாது போல இருக்கே. வருக வருக வருக. நஞ்சை கழனிகளை நெஞ்சம் நிகழ வைத்த வேடுவ குலமுனியே வருக. தாங்கள் யார்? தாய் தந்தை யார்? எதற்காக இவ்வளவு தூரம் வந்தீர்கள் என்று எடுத்துரைத்தால் அதில் உண்மை இருந்தால் தலைவி என்ற பொறுப்பில் இருக்கும் என்னால் முடிந்த உதவியை செய்ய காத்துக் கொண்டிருக்கின்றேன். கூறுங்கள் பார்க்கலாம்.
மாப்பிள்ள, உன் தங்கச்சியை நான் பார்த்துக்கிறேன். இவ்வளவு ஏற்பாடு அருமையான ஒரு வழி வச்சிருக்கேன்.
ஆமா,
சரி, நீ அவளை கூட்டிட்டு உள்ள போ முதல்ல.
ஏங்க காளை மாடு காளை வாருனா என்னங்க பண்றது? இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி கிணறி காலை வரணும் என்னங்க பண்றது? போய் சென்னைக்கு போட்டே.